ஓலா, ஊபர், ரேபிடோ போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். கோவை பந்தய சாலையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்ட மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் அனைத்து பொது ஓட்டுநர்கள் சங்கம் சார்பாக ஓலா, ஊபர், ரேபிடோ போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும், நலிந்து வரும் ஆட்டோ தொழிலாளர்களை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும் எனவும், கேரளா, கர்நாடகா மாநிலங்களில் இருசக்கர வாகன டாக்ஸிகளுக்கு அந்த மாநில அரசு அனுமதி அளிக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் அனுமதித்து வருவதால் ஆட்டோ ஓட்டுநர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனை கண்டித்து கோவை பந்தயசாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சுமார் 150க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டாக்டர் சரவணன் கூறுகையில், தமிழகத்தில் ஆட்டோ தொழில் நல்ல நிலையில் இருந்தது. ஆனால் விஞ்ஞான வளர்ச்சி என ஆன்லைன் செயலிகளான ஓலா, ஊபர், ரேபிடோ போன்ற ஆன்லைன் ஆட்டோக்கள், பைக் டேக்சிகளால் சாதாரண ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்க்கை கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளது. மேலும் பொருளாதார அதிகரிப்பால் மீட்டர் கட்டண உயர்வு தேவை உள்ள நிலையில் ஆன்லைன் நிறுவனங்கள் தங்களின் சுய லாபத்திற்காக ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்க்கையை சீரழித்து வருகின்றனர். இவற்றை தமிழக அரசு கருத்தில் கொண்டு தமிழகத்தில் கார்ப்பரேட் நிறுவன ஆட்டோ மற்றும் பைக் செயலிகளை தடை செய்ய வேண்டுமென தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் பிரபாகரன், ஜெய் ஹனுமான் வெற்றி சேனா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் கனகராஜ் மற்றும் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள், தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்பு சாரா தொழிலாளர் நற்பணி நலசங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாவட்ட அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களும், மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொது ஓட்டுநர்களுக்கான இன்று ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இப்பொழுது நடைபெற்று முடிந்தது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று ஏன் இந்த நாளை நாங்கள் உறுதி செய்தோம் என்றால், உலகம் முழுவதும் இன்று கொண்டாடக்கூடிய நாள் லஞ்ச ஒழிப்பு தினம். அந்த ஒரே காரணத்தினால் இன்று ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்கான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். மேலும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த பொதுமக்களுக்கும் ஒரு வேண்டுகோள், பைக் டாக்ஸியை தடை செய்யவும், இ வெஹிக்கிள் வெளிமாநில வண்டி ஆன இ வெஹிக்கிள்களை தடை செய்ய கோரியும் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநரின் தனிநபர் மனுவாக கலெக்ட் பண்ணப்பட்டு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உள்ளோம். இந்த அரசாங்கமும் சரி, இந்த அதிகாரிகளும் சரி, ஆட்டோ ஓட்டுநர்களை இழிவாக பார்ப்பதை முதலில் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒரு பொது கோரிக்கையாக வைக்கிறோம். இன்று பெண்கள் பாருங்கள், எங்களோட எல்லாம் நிறைய மகளிர் வந்து இன்றைக்கி ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்துட்டாங்க. ஓன் போர்டு வெஹிக்கிள், கேரளா வெஹிக்கிளோ கர்நாடகா வெஹிக்கிளோ கோவை மாவட்டத்தில் ஓடுனா காவல்துறை உடனே அதை வந்து விசாரிக்கிறீங்க, ஆர்சி எடு, இன்சூரன்ஸ் எடுன்னு. அதே போன்று ஓன் போர்டு தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திய பைக்கை வந்து டாக்ஸியாக ஓட்டுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டால் அனுமதி அளிக்கலைங்கிறாங்க. அந்த ஆன்லைன் ஆப் எப்படி கோவை மாவட்டத்தில் இயங்குது? எப்படி இ வெஹிக்கிளுக்கு அனுமதி கொடுக்குறீங்க? அப்போ புதிய ஆட்டோக்களுக்கு பர்மிட்டும் கொடுக்குறீங்க, பழைய ஆட்டோ டிரைவரும் ஓட்டுறான், மறுபடியும் புதுசாகவும் கொடுப்பீங்க, இ வெஹிக்கிளும் கொடுப்பீங்க. அப்போ இருக்கிற ஆட்டோ டிரைவர்களினுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியானது. இதை அனைத்தும் கண்டித்து இன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ மற்றும் சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளை, ஜெய் ஹனுமன் வெற்றி சேனா இவைகளை அனைத்தும் ஒருங்கிணைந்து தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்புச்சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கமும் இணைந்து ஆட்டோ ஓட்டுநர்கள், மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் ரொம்ப முக்கியம். கோவை மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பொது ஓட்டுநர்கள் கலந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக மாற்றியிருக்கிறோம்.